Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி parotta salna எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சில பேர் இந்த சால்னாவை தண்ணியாக பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி இந்த சால்னா கொஞ்சம் திக்காக கன்சிஸ்டன்சியில் வர மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பரோட்டாக்கு ரொம்பவே அட்டகாசமான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சால்னாவை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அகலமான கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா கொதிச்சிட்டும். நான் இதுக்கு எட்டு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நான் எட்டு எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம தக்காளியை போட்டுடலாம். போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க தக்காளியை. தக்காளி வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி தான் வெடிப்பு வெடிப்பாக வந்து இதோட தோல்லாம் உறிஞ்சு தானாகவே வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமேட்டு தக்காளியெல்லாம் எடுத்து தோல் உரித்து வச்சுக்கலாம். நம்ம இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சாச்சு. அடுத்தது ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. கசகசா வந்து நீங்கள் ஊற வச்சு சேர்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரையும். ஊற வைக்காமல் சேர்த்தா கொஞ்சம் அரையாது. அதனால் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சமாக கடல் பாசி. கடல் பாசி தான் நல்லா வாசனை வரும் அந்த குருமாக்கு, அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சோம்பு போடலை, ஏன்னா சோம்பு வந்து நம்ம தேங்காவோட சேர்த்து அரைச்சிட்டதுனால. உங்களுக்கு தேவைன்னா இதில் வந்து நீங்கள் சோம்பு கூட போட்டு தாளிச்சிக்கலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி, நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வந்து குழம்பு நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பரோட்டா சால்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா டிஃபனுக்குமே வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Suvai Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.